பாதிக்கப்பட்ட பெண்கள் அதுல உங்களோட தங்கச்சி மடங்கும் அக்கா மடங்கும். அதை நீங்க யோசிங்க. எல்லாருக்கும் தான் நாங்க பொறுப்பா எடுக்கிறோம். நான் சொல்றேன், நான் அதை சொல்லல. இல்ல, நாங்க பயப்பட இல்ல. நான் இல்ல, எல்லாருக்கும் தான் பாதுகாப்பு கொடுப்போம்.
வித்தியாவினுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்திலே நடக்கிறது. 10 வருடங்களாகவும் அதற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால்
எந்த பக்கத்துல திரும்பினாலும் பெண்கள் இறந்து விட்டார்கள், தற்கொலை செய்து விட்டார்கள், மருந்து குடித்து விட்டார்கள். எங்கு சென்றாலும் கொழும்புல நடைபெற்றிருக்கிற இந்த பெண்ணுண்ட இறப்பு கூட ஒரு தமிழ் பெண்ணாக இருக்குதுன்றதுல மிக ஒரு கேள்வியாக இருக்கிறது. இங்கே எங்கே நீதி கிடைக்கிறது? உண்மையா அந்த பெண்ணுண்ட கொழும்பு பெண்ணுண்ட இறப்பானது வந்து பல வகைகளிலே வேற வேற வகைகளிலே திரிவுபடுத்தப்பட்டு கதைகள் வருவதாக கேள்விப்படுகிறோம். என்ன இருந்தாலும்
தங்கச்சிக்காக தான் போராடுறோம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
எல்லாரும் பொறுப்பு. படத்தை எடுங்க, படத்தை எடுங்க, நீங்கள் கொடுத்து கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. படத்தை எடுத்துட்டு நீங்க கொடுங்க. எல்லாரும் பொறுப்பு, தனி ஒரு ஆள் மட்டும் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்கள் அதுல உங்களோட தங்கச்சி மடங்கும் அக்கா மடங்கும். அதை நீங்க யோசிங்க. எல்லாருக்கும் தான் நாங்க பொறுப்பா எடுக்கிறோம். நான் சொல்றேன், நான் அதை சொல்லல. நாங்க பயப்பட இல்லை. நான் இல்ல, எல்லாருக்கும் தான் பாதுகாப்பு கொடுப்போம்.
இந்த ஆணாதிக்க சமுதாயம் செய்த சதியினால் எங்களுடைய பெண்கள், எங்களுடைய தாய்மார், எங்களுடைய மனைவியர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் எதிர்கால சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில், அதுவும் தமிழ் சமுதாயத்தில் தமிழின் பேரால் பண்பாடை பற்றி பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறோமா? அவர்களுடைய விடுதலையை உத்தரவாதம் செய்திருக்கிறோமா? பெண் விடுதலை தீர்மட்டும் மண் விடுதலை தீராது என்று பாரதி தாசன் முழங்கி இருக்கிறார். எங்களுக்கு இன்னும் தோஷம் பிறக்கவில்லையா? எங்களுக்கு மானம் பிறக்கவில்லையா? இன்று எங்களுடைய வித்தியாவினுடைய 10வது வருடத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த துயர நேரத்திலும் இன்னும் ஒவ்வொரு நாளும் இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சட்டங்கள் மாற வேண்டும், அதிகாரம் மாற வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பு படைகளுடைய உணர்வு மாற வேண்டும், எங்களுடைய நீதித்துறை மாற்றம் வேண்டும். நீதித்துறை இன்றைக்கும் வித்தியாவினுடைய சட்டம், வித்தியாவினுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்திலே நடக்குகிறது. 10 வருடங்களாகவும் அதற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய சட்டம் எதற்கு, எங்களுடைய நீதி எதற்கு என்பதைத்தான் இந்த மனித சமூகம், இலங்கை சமுதாயம் கேட்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் பிரகடனப்படுத்துகிறோம்.
உண்மையாக கூற வேண்டிய விடயம் என்னவென்றால், எங்கு திரும்பினாலும் அண்மை காலமாக பெண்களின் மரண ஓலம் தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில இந்த பெண்கள் மரணத்துக்கு போகிற அளவுக்கு எங்களோட சமுதாயத்தில் நீதி உண்மையில மறைஞ்சு போயிட்டுன்னு சொல்லணும். அதை விட பெண்களுக்கான இறப்புகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் நீதி கிடைக்குதில்லை. எந்த பக்கத்துல திரும்பினாலும் பெண்கள் இறந்து விட்டார்கள், தற்கொலை செய்து விட்டார்கள், மருந்து குடித்து விட்டார்கள், தீக்குளித்து விட்டார்கள் என்று ஒரே ஓலமாக தமிழ், அதுவும் தமிழ் பகுதிகளில் பெண்களும் சரி, எங்கு சென்றாலுமே கொழும்புல நடைபெற்றிருக்கிற இந்த பெண்ணுன்ற இறப்பு கூட ஒரு தமிழ் பெண்ணாக இருக்குதுன்றதுல மிக ஒரு கேள்வியாக இருக்கிறது. இங்கே எங்கே நீதி கிடைக்கிறது? இந்த பெண்ணின் சாவுக்கு யார் இந்த இறப்பை தந்தார்களோ அந்த இடத்திலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். உண்மையாக அந்த பெண்ணுண்ட கொழும்பு பெண்ணுண்ட இறப்பானது வந்து பல வகைகளிலே வேற வேற வகைகளிலே திரிவுபடுத்தப்பட்டு கதைகள் வருவதாக கேள்விப்படுகிறோம். என்ன இருந்தாலும் அரசு முதற் காரணமாக இருக்கிறது. இந்த அரசு திருந்த வேண்டும். பெண்களுக்கான அந்த உரிமைகள், பெண்கள் எதற்கெடுத்தாலும் சாவை தழுவி கொள்ளுகிற அளவுக்கு வன்கொடுமை அதிகரித்து கொண்டிருக்கு. தயவு செய்து இந்த அரசு வந்து இதுல தலையிட்டு இந்த பெண்ணின் இறப்புக்கு, இந்த பெண் இல்லை, இவ்வளவு காலம் இறந்த பெண்களுக்கான எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. ஆனபடியினால் அனைத்து பெண்களுக்கான இறப்புக்கான நீதி தருவதோடு இனிமேல் காலத்தில் பெண்களுக்கு எந்த இப்படி அநியாயமான வகையிலே இறப்புகள் நிகழக்கூடாது.
இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது சகோதரி வித்தியா 10 வருடங்களுக்கு முன்னர் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமையை நினைவு கூறுமுகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் பல பாகங்களிலும் பல தளங்களிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறான வன்முறைகளுக்கு நாம் கண்டனம் தெரிவிக்கும் அதே நேரம் இவ்வாறான வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதி கோரியும் நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்வைக்கின்றோம். இன்னும் பல்வேறுபட்ட வன்முறைகள் மௌனிக்கப்பட்டு வெளிவராமல் இருக்கின்றது. அத்துடன் இந்த வன்முறைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் உள்ளமையினால் அதுகள் இந்த நீதி நடைமுறைகள் துரிதப்படுத்தாத நிலைமைகளும் காணப்படுகின்றது. அவ்வாறில்லாமல் துரிதமான நீதியை வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.